எரிமலையாய் சுடுதலாய் இயற்கை கூத்தாய் எதிரிகளை நடுங்க வைக்கும் இடியொளியாய் இன உணர்வு தீப்பந்த பேரொளியாய் இழிவுகளை ஒழித்து கட்டும் கொடுவாளாய் இறைவனுக்கே மறுப்பு சொன்ன இங்கர்சாலாய் எப்போதும் பேசுகின்ற ஏத்தன்ஸ் நகர சாக்ரட்டிஸாய் ஏனென்று கேட்பதிலே வைர நெஞ்ச வால்டேராய் என் தந்தை பெரியாரும் வாழ்ந்திட்டார் என்று பெரியார் புகழறித்த எங்கள் முத்தமிழர் கலைஞர் அவர்களே, வாழ்வு என்ற மூன்று எழுத்து என்று தொடங்கி நம்ம எல்லாம் வெற்றிக்கு அழைத்து செல்லும் அண்ணா என்கின்ற மூன்று எழுத்து என்று சொல்லி அண்ணா புகழுரைத்து அண்ணா சொன்ன படி என்கின்ற அந்த பேச்சை மட்டும் கேட்காமல் பிறகு வாழ்ந்த காலம் முழுவதும் அண்ணா தவிர்த்து வேற எந்த பேச்சும் பேசாமல் வாழ்ந்த எங்களுடைய டாக்டர் கலைஞர் அவர்களே, உடன்பிறப்புகள் எத்தனை உயரத்துக்கு சென்றாலும் எப்படிப்பட்ட விமர்சனங்கள் வந்தாலும் அவருடைய கருத்தாக நெட்டையானவர் குட்டையான வாசப்படியில் குனிந்து செல்லவில்லை என்று சொன்னால் நெத்தியடி நிச்சயம் என்கின்ற அந்த கருத்தாக இருந்தாலும் ஏறி விட்டோர் மகிழ்ந்து நின்றாலும் அந்த சின்ன தம்பியினுடைய மார்பிலேதானே குத்துகிறான், அதனால் எனக்கு பெருமை என்று சொன்ன கலைஞர் அவர்கள் இன்றும் எங்களை மேன்மைப்படுத்தி வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களே, 3 முறை மானிய கோரிக்கையிலே உரையாற்றுகின்ற வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன். இது 4வது முறை. உங்களுடைய நூற்றாண்டு நிறைவடைந்த இந்த ஆண்டில் என்னுடைய உரையை முழுமையாக உங்களுக்கு காணிக்கையாக்குகிறேன். உங்களுக்கு காணிக்கையாக்குவது என்பது ஒட்டுமொத்த தமிழினத்திற்கு காணிக்கையாக்குவது என்கின்ற அந்த பெருமையோடு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களே, சமச்சீர் நீங்கள் தான் கொண்டு வந்தீர்கள். தமிழ் கட்டாய பாடம் என்கின்ற அந்த சட்டத்தை கொண்டு வந்தது நீங்கள். இன்றைக்கு நீங்கள் எங்கே விட்டு சென்றிருக்கிறீர்களோ அந்த இடத்திலிருந்து எங்களுடைய முதலமைச்சர், குறிப்பாக ஒரு வயதானவருடைய பேரன் இன்றைக்கு ஒரு அரசு அலுவலராக சேத்திலே கால் வைத்து நாட்டு நட்டுக் கொண்டிருக்கின்ற பெண்மணியினுடைய மகள் இன்றைக்கு மருத்துவ மாணவியாக, கொஞ்சம் மழை பெய்தாலே ஒழுகின்ற வீட்டிலிருந்து படித்து வந்த இளைஞன் இன்றைக்கு அதே பகுதியிலே மிகப்பெரிய கட்டிட பொறியாளனாக, சாக்கடை அடைபட்டு இருந்தால் அந்த சாக்கடையிலே இறங்கி அதை சுத்தம் செய்கின்ற மகன் இன்றைக்கு நகராட்சியினுடைய ஆணையராக, எந்த சாதியை சார்ந்தவர்கள் கோயில் உள்ளுக்கு அனுமதி இல்லை என்று மறுத்தார்களோ அந்த சாதியில் வந்தவர் இந்து சமய அறநிலையத்துறையில் ஒரு அதிகாரியாக, இங்கே இருக்கின்ற ஜமீன்தாருடைய பண்ணையில் வேலை பார்க்கின்ற ஒரு பண்ணையாளனுடைய மகன் அதே பகுதியுடைய ஜில்லா கலெக்டராக, போக்குவரத்து வசதியே இல்லாத ஒரு இடத்திலிருந்து வந்து படித்த ஒரு இளைஞன் போக்குவரத்து துறையில் இன்றைக்கு ஒரு ஆய்வாளராக, கை நாட்டதாக இருக்கின்ற பெற்றோருடைய மகன் இன்றைக்கு வெளிநாட்டில் ஐடி கம்பெனியில் சம்பாதிக்கக்கூடியவராக, இதற்கெல்லாம் யார் காரணம்? இன்றைக்கும் சமூக நீதியை இடஒதுக்கீடை நிலைநிறுத்திக் கொண்ட நமக்கான திராவிட கையிருப்பு யார்? மு.க. ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், எனது அரசியல் ஆசான் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களை நான் வணங்குகின்றேன்.